அதே நான் அதை வர நினைக்கிறேன். அது இஸ் டட் இம்பார்ட்டன்ட் இல்லையா நம்ம சும்மா ஒரு மசாலா படம் பார்க்கிறதுக்கு ஒரு நல்ல கருத்து சொல்ற படம் பார்க்கறதுக்குமே நிறைய डिफरன்ஸ் இருக்கு. ஸோ அதனால கலவும் ரைட். ஒரு

சொரிசிக்கிறேன்னு தெரியாது பட் டெஃபனட்லி எனக்கு அந்த सीरीज பண்றப்ப இருந்தே இருக்கு இல்ல சொல்லுங்க இப்ப இருக்கு அதாங்க நீங்க கூட இருக்கு யார் வரலாம் நல்லது நினைச்சா கண்டிப்பா வரலாம் சொல்லுங்க சிம்பிள் கண்டிப்பாங்க ஒரு கொடுக்கலாம் அவர் என்ன

எல்லாருமே அதை பத்தி தான் யோசிக்கிறோம் அதுலதான் திட்டுறோம் அதெல்லாம் அசிவசமா பேசுறோம் எல்லாமே அதான் பண்றோம் சோ அதை சார்ந்து இப்போ குழந்தை எல்லாம் பாத்தீங்கன்னா அது அடிக்ஷன் மாதிரி ஆயிடுச்சு ஐ திங்க் லைக் வாடுறதுக்கு மறந்துட்டோம்னு நினைக்கிறேன் இப்ப எல்லாருமே போன்லதான் தான் இருக்கும் சோ அது அது மாதிரியான ஒரு கடன் இப்போ ரொம்ப முக்கியமா வரணும்னு நான் நினைக்கிறேன்